கணக்கு சரியா வரும், மனக்கணக்கு. மருமகளிடமும் மகனிடமும் விடை பெற்று சென்றனர் மீனாட்சியும் சுந்தரேசனும். பேரனும் பேத்தியும் வந்து கட்டி கொண்டார்கள். இதோட அடுத்த பொங்கலுக்கு தான் வருவீங்களா பாட்டி? சொல்லுங்க தாத்தா. அவர்கள் விழிகளில் கண்ணீர். இரண்டு மாதம் போனதே தெரியவில்லை. ஒரு வாரம் கழிந்தது. கீர்த்தி புலம்பினாள். இதோ பாருங்க, மளிகை கடைக்காரருக்கு இவ்வளவு ஆனதே இல்லை இதுவரை. அது ஒண்ணுதான் உன் கண்ணுக்கு தெரியுது. நேற்றே நான் முழு செலவும் கணக்கு பார்த்துட்டேன் கீர்த்தி. இன்ஃபேக்ட் பெரும் தொகை மிச்சமாயிருக்கு என்றான் சுரேஷ். என்னங்க ஒளர்றீங்க? எப்படி மிச்சமாகும் கணக்கு புலி? எனக்கு புரியல, சொல்லுங்க. உங்க அப்பா அம்மாவை நான் ஒன்னும் காசு அனுப்புங்கன்னு கேட்க மாட்டேன். ஒரு ரெண்டு பேர் எக்ஸ்ட்ரா வந்துட்டா செலவும் ரெட்டிப்பாயிடும்ங்கிறது உன்னோட மனக்கணக்கு. வீட்டு கணக்கை கரெக்டா பார்த்துக்கணும். கேளு, கரண்ட் பில் கம்மியா தான் வந்திருக்கு. அப்பா அடிக்கடி எங்கெல்லாம் வேஸ்டா ஃபேன் லைட் ஓடுதோ எரியுதோ ஆஃப் பண்ணி வைக்கிறத நோட் பண்ணியிருக்கியா? ஃப்ரிட்ஜ் கூட நைட்ல ஆஃப் பண்ணிட்டு காலையில ஆன் பண்ணுவாங்க அம்மா. நான் கூட கேட்பேன், டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் ஓடணும் இல்லடா சுரேஷ், டெய்லி நைட் ஆஃப் பண்றதுனால ஒன்றும் ஆயிடாது. அயன் கடைக்காரர் வீட்டுக்கு வந்து துணி எடுத்து இரண்டு மாசமாச்சு. அப்பாவே கிளீனா அயன் பண்ணி மடிச்சு பீரோவில் அடுக்கி வைப்பாரு. கீர்த்தி யோசிக்க தொடங்கினாள். சரி சொல்லு, இந்த இரண்டு மாசத்துல நாம எத்தனை முறை ஹோட்டலுக்கு போயிருக்கோம்? சுத்தமா இல்ல. பார்க் பீச் போனோமா? அப்பாவும் அம்மாவும் குழந்தைகளை என்கேஜ் பண்ணிக்கிட்டாங்க. நம்ம பசங்களும் எவ்வளவு ஹாப்பியா இருந்தாங்க தெரியுமா? ஆமாங்க, ரெண்டு பேரும் நைட்டானா போதும் கதை சொல்லு கதை சொல்லு மம்மின்னு நச்சரிக்கிறாங்க. வேளா வேலைக்கு நாக்குக்கு ருசியா எங்க அம்மா சமைச்சு போட்டதால வயிற்றுக்கும் தொந்தரவு இல்லாம இருந்தது. இல்லனா அடிக்கடி குழந்தைகளை கூட்டிக்கிட்டு வாமிட் டிசென்ட்ரின்னு சைல்ட் ஸ்பெஷலிஸ்ட் டாக்டரேட்ட அலைவோமே. இந்த இரண்டு மாசமா போனியா? கூட்டி கழிச்சு பாரு, கணக்கு சரியா வரும். பணம் எஞ்சி இருக்கே ஒழிய கையை விட்டு மிஞ்சி போகல. ஆமாங்க, நீங்க சொல்றது தாங்க சரி என்று நீண்ட யோசனையில் ஆழ்ந்தாள். சுரேஷ் டார்லிங், நான் ஒன்னு சொல்லட்டுமா? வேண்டாம், சொல்லாத. அவங்க கிராமத்தை விட்டு வரமாட்டாங்க. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.